ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய நாம் எப்பொழுதாகும் உலகத்தை காணுவது தனது சக்தி தன்னிலிருந்து வெளியே வந்து வியாபித்த போது. அது எவ்விதமென்றால், முன் சொன்ன எட்டுக்கால் பூச்சி எவ்விதம் தன்னுள்ளில் இருக்கின்ற சக்தியான பசையை வெளியில் விட்டு நூலாக்கி வலையாகிய உலகத்தை கட்டுவதும் அவிழ்ப்பதும் செய்கிறதோ, அவ்விதமே நாமும் நம்மிலுள்ள ஜீவசக்தியாய் வாயுவாய் கர்மமாயிருக்கின்ற நூலை வெளியில் விட்டு உலகத்தை கட்டவும் அவிழ்க்கவும் செய்கிறோம். கடைசியில் எப்படி அந்த எட்டுக்கால் பூச்சியினுடைய சக்தியாயிருக்கின்ற நூலினுடைய உற்பத்தி ஸ்தானமான இடத்திலிருந்து அந்த நூல் அருந்து அது செத்துப் போகிறதோ, அதை போலவேதான் நம்முடைய ஜீவசக்தியாய் கர்மமாய் வாயுவாயிருக்கின்ற நூல் அதனுடைய உற்பத்தி ஸ்தானமாகிய புருவ மத்தியத்திற்கு கீழே மூக்கிற்கு மேலாக உள்ள இடத்திலிருந்து அற்று நாம் செத்துப் போகின்றோம். இதனால்தான் ஒருவன் செத்த பொழுது அவனுடைய கர்மம் அற்று போயிற்றென்று சொல்ல காரணம். அந்த கர்மமாய் வாயுவாயிருக்கின்ற நூலை கொண்டாகும் உலகத்தை கட்டியிருப்பது. அதனால்தான் கர்மபந்தம் என்றும் சொல்ல காரணம். ஆத்ம வணக்கம்.